மகாபெரியவாச்சரணம். சிவன் மலை எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரே ஒரு தலம். என்ன அப்படின்னா, இங்கே தான் ஒரு உத்தரவு பெட்டி இருக்கும். அந்த உத்தரவு பெட்டியில் என்னென்ன பொருட்கள் வைக்கிறாங்களோ அந்த பொருட்கள் தான் அந்த நாட்களுக்குரிய அந்த வருடத்திற்கு அந்த மாதத்திற்கு என்ன அதுலேருந்து நடக்குது அப்படின்னு நமக்கு புரிய வைக்கக்கூடியது. இத்தனை நாளைக்கு ஒரு தாரம் தான் மாற்றுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. எந்த பக்தனுடைய கனவுல வந்து எந்த பொருளை மாற்ற சொல்கிறாரோ முருகன், அதை செய்வாங்க. முருகனிடம் உத்தரவு கேட்டு செய்வாங்க. சரி, இந்த கோயிலுக்கு சிவன் மலை அப்படிங்கிறது ஏன் பெயர் வந்துச்சு? இந்த கோயிலில் சிவன் இருக்கா அப்படின்னா, இங்கே வந்து முருகப்பெருமான் வள்ளியோட இருக்கார். அப்போ ஏன் சிவன்மலை பேர் வந்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? இதுக்கு அழகாக ஒரு கதை. திரிபுரம் அதை அழிப்பதற்கு மேருமலையை வில்லாக சிவன் பயன்படுத்தினார். அப்படி பயன்படுத்திய போது அந்த மேருமலை இருக்கு இல்லையா, அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் சிவன்மலை. சரி, இது பார்வதி அகத்தியர் தவம் செய்த தலம். அடுத்தது இங்க என்ன பெருமைனா, வள்ளியை மனம் முடித்த முருகன் இங்கே குடிகொண்டார். சரிங்க, எதனால சிவன்மலைன்னு பெயர் சொல்லணும் இல்லையா? அது மட்டும் கிடையாது, சித்தர் ஒருத்தர் சிவவாக்கியர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் தான் இங்க தங்கி முருகனுக்கு கோயில் கட்டினார். அதனால தான் அவர் பெயர்லேயே இந்த மலை சிவன் மலை எனப்படுகிறது. இப்ப புரியுதா? அப்ப சிவன் மலை அப்படிங்கிறது வந்து முருகனுக்குரிய மலை. அந்த சிவவாக்கிய சித்தர் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அவர் கட்டியதால் இது சிவன் மலை என்று பெயர் பெற்றது. மகாபெரியவாச்சரணம்.